கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் அப்போஸ்தலர் பதிமூணு இருபத்தி ரெண்டு. பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளையெல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. தாவீதை குறித்து கர்த்தர் சாட்சி சொல்ல காரணம் அவனிடத்தில் காணப்பட்ட குணாதிசயங்களை குறித்து பார்க்குறோம். முதலாவது அவன் தேவனுடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறவனாக இருக்கிறான். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போக வாருங்கள் என்று சொன்னபோது நான் மகிழ்ச்சியாக இருந்தேன் சொல்றார். அதிலிருந்து நாம் தெரிஞ்சு கொள்வது கர்த்தருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறவராக இருக்கிறார். ரெண்டாவது, அவர் ஜெபிக்கிறவர், ஜெப வீரன், பிரேயர் வாரியர். அந்தி சந்தி மத்தியானம் மூன்று வேளையும் ஜெபிக்கிறவர். தாவீது ஒரு ஜெப வீரன், ஜெபிக்கிறவர். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்லி. முதலாவது ஆண்டவருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறவன், ரெண்டாவது அவன் ஜெபிக்கிறவன், அது மாத்திரமில்ல அவன் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்கிறவன். சங்கீதம் எழுபத்தி ஒன்றில் வாசிக்கிறோம். சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஐந்தில், கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாயிருக்கிறீர். எப்போ? சின்ன வயசு தொடங்கி அவர் தான் நம்பிக்கை. பாருங்கள், முதலாவது கர்த்தருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறவன், ஜெபிக்கிறவன், கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்கிறவன். மூன்றாவது பார்த்தோம். நாலாவது காரியம், கடிந்து கொள்ளுதலை அவன் ஏற்றுக்கொள்கிறவனாக இருக்கிறான். உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளை இச்சித்து எடுத்துக்கொண்டார். நாத்தான்வேல் தீர்க்கதரிசி எச்சரிக்கிறார், தாவீது நீங்கள் ராஜாவாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் செய்த காரியம் சரியில்லை, பிறனுக்குள்ளே யாதொன்று இச்சாதிருப்பாயாக என்பது பத்து கற்பனையில் ஒன்று. நீங்கள் செய்த காரியம் தவறுன்னு சொன்ன உணர்த்துறாரு. உணர்த்தும் போது தான் அவர் மனம் திரும்பி ஐம்பத்தோராம் சங்கத்தை எழுதுகிறார். தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள், நான் துர்க்குணத்தில் உருவானேன் சொல்லி அந்த சங்கத்தை எழுதுகிறார். அப்போ கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்கிறவனாக இருக்கிறான். இன்றைக்கி அநேகர் கடிந்து கொண்டாக்கா இந்த சபையை விட்டு இன்னொரு சபைக்கு. ஆனால் தாவீது பாருங்கள், நாத்தான்வேல் தீர்க்கதரிசி கடிந்து கொண்டு சொன்ன வார்த்தையை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பினான். ஆகவே தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்லி சாட்சி கொடுத்தார். ஆக நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் நம்மை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுக்க தாவீது போல நற்பண்புகளை உடையவர்களாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, இன்றைக்கி தாவீது குறித்து பார்த்தோம்.
அந்த பண்புகள் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அபியாசப்படுத்த உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.